எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தால் நீண்ட காலம் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம எல்லாருமே நினச்சிட்ருக்கோம், ஒரு உணவில் எக்ஸசைஸில் கான்சென்ட்ரேட் பண்ணால் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழலான்னு. அது ஓரளவுக்கு தான் உண்மை. ஆக்சுவலாக எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தால் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம்னா, ஃபஸ்ட்டு மனநிலை, மகிழ்ச்சியான அன்பான மனநிலை, எதை பற்றியும் டோன்ட் கேர்னு மகிழ்ச்சியை ஒரு கொள்கையாக, அன்பாக இருக்கிறதும் மகிழ்ச்சியாக இருக்கிறதையுமே ஒரு கொள்கையாக வச்சுட்டு அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தால் தான் நீண்ட காலம் உயிரோடு இருக்க முடியும். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது, நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் மூணும் சேர்ந்து தான் நோய்கள் வராமல் தடுக்கிற ஒரு கருவியாகவும் நல்லா வாழ்கிறதுக்கும் நீண்ட காலம் ஆயுளோடு இருக்கிறதுக்கும் காரணமாக இருக்குது. அதே மூணு தான் நோய்கள் வர்றதுக்கும் காரணமாக இருக்குது. மனநிலையில் என்னென்னத்தை ஃபாலோ பண்ணணும், உணவில் என்ன, எக்ஸசைஸில் என்னங்கிறத இன்னைக்கு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மனநிலையில் சொல்கிறேன். மனநிலை தான் 70% நீங்கள் நீண்ட ஆயுளோடு இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது. உணவு ஒரு 15% காரணமாக இருக்குது. எக்ஸசைஸ் ஒரு 15% காரணமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு உணவையும் எக்ஸசைஸையும் நீங்கள் பண்ணுறீங்க, அது வந்து மோசம் கிடையாது, நல்லது. உணவும் எக்ஸசைஸும் சேர்ந்து 30% தான். மனநிலை தான் வந்து 70%. மனநிலையில் என்னத்தை பண்ணிடுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். மனநிலையில் என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. மனநிலையில் ஒன்றே ஒன்று தான், அன்பாக இருந்திருக்கணும். ஹார்மோன்ஸ் எல்லாம் கரெக்டாக வேலை செஞ்சுட்டே இருந்திருக்கணும் சின்ன வயசுலேருந்தே. ஹாப்பி ஹார்மோன்ஸ், அதாவது டோப்பமின், என்டார்ஃபின், ஆக்சிடோசின், செரட்டோனின் எல்லாம் வேலை செஞ்சுருக்கணும். செரட்டோனின் லாஃபிங் ஹார்மோன், அது வந்து சிரிச்சாதான் வரும். என்டார்ஃபின் இயற்கையில் இருந்தால், ஒரு வெயிலில் போனால், யோகா செஞ்சால் இதில் வர்றது. ஆக்சிடோசின் லவ் பண்ணால், ஹக், கிஸ், லவ், இல்லை அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இப்படியெல்லாம் இருந்தாதான். அதே மாதிரி டோப்பமின் ஒரு மியூசிக் கேட்டால், இல்லை நம்ம ஸ்மால் சக்ஸஸை செலப்ரேட் பண்ணால், இந்த மாதிரி ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணி வாழ்ந்துருக்கணும். வாழ்க்கையில் நான் சொன்னதெல்லாம் இருந்திருக்கணும். Eating dinner with friends, friends அதிகமாக இருந்திருக்கணும். நம்மளுக்கு அன்பும் மகிழ்ச்சியும், நம்மளோட சோசியல் லைஃப் நல்லா இருந்திருக்கணும். நம்ம வந்து ஆணாக இருந்தால் பெண்களோடையும், பெண்ணாக இருந்தால் ஆண்களோடையும் நல்லா பழகி இருந்திருக்கணும் அவங்க. இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிரிக்கிறது, இப்போல்லாம் சிரிப்பே ரேர் ஆயிடுச்சு. அப்புறம் பாட்டு கேட்கறது, டான்ஸ் ஆடுறது, இல்லை ரசிக்கிறது, இயற்கையை ரசிக்கிறது. எதையாச்சும் ரசிச்சிருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆகும் நீங்கள் ரசிச்சே நீங்கள். ஸோ எப்படின்னா இதெல்லாம் டெய்லி வாழ்க்கையில் இருக்கணும். இதை தவிர என்னென்ன இருக்கணும்னா, செல்ஃப் லவ், உங்கள் மேலே அன்பு இருக்கணும். Self care activities, self care rituals, உங்களை நீங்கள் செல்ஃப் கேர் பண்ணிக்கிறது, இன்டர்னலாக செல்ஃபாக கேர் பண்ணிக்கிறது, ஒரு மெடிடேஷன் பண்ணுறது, ரெஸ்ட் இருக்கிறது, ஹாயாக போய் நல்ல பீச்சில் பார்க்கில் உட்காந்துக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது, ஃப்ரெண்ட்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ப்ரோட்டோகால்ஸ் க்ரியேட் பண்ணுறது, மீட்டிங் நியூ பீப்புள், புதுசு புதுசாக மக்களை பார்க்கறது, உலகத்தில் நல்ல நல்ல இடங்களுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறது, அங்கே இருக்கிற மக்களோட பேசி ஹாப்பியாக இருக்கிறது, ஒரு பார்ட்டி போகிறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருந்துருக்கணும். வாழ்க்கையை அனுபவித்து ரொம்ப ஜாலியாக வாழ்ந்துருக்கணும், ரொம்ப நல்லவங்களாக வாழ்ந்துருக்கணும். ஒரு எதை பற்றியும் கேர் பண்ணாமல், ஒரு ஏதாச்சும் ஒரு தீங்கு வருதுன்னா அதை கொஞ்ச நேரத்துக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு திரும்ப எந்திரிச்சு மகிழ்ச்சிக்கு ஓடிடணும். மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கிறத ஃபோக்கஸ் பண்ணி போகணும். அதுக்காக தான் நம்ம படித்தோம், அதுக்காகத்தான் நம்ம வேலைக்கு போனோம், அதுக்காகத்தான் நம்ம வீடு கட்டினோம், அதுக்காகத்தான் கல்யாணம் பண்ணோம், அதுக்காகத்தான் குழந்தை பெற்றோம். ஆனால் அதை மட்டும் மறந்துட்டோம். கரெக்டாக படிக்கிறோம், கரெக்டாக வேலைக்கு போகிறோம், எல்லாருமே சம்பாதிக்கிறோம், வீடு கட்டுறோம். ஆனால் அதை கட்டினது மகிழ்ச்சிக்காகன்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. கல்யாணம் பண்ணுறோம், அது மகிழ்ச்சிக்காகன்னு தெரிய மாட்டேங்குது. குழந்தை பெற்றுட்டோம், அது மகிழ்ச்சிக்குன்னு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் குழந்தைனால தான் ஸ்ட்ரெஸ்னே சொல்கிறாங்க. அம்மா பர்டிகுலர்லி அம்மா சொல்கிறாங்க, அப்புறம் அப்பாவும் சொல்கிறாங்க, இவங்கனால தான் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸே அப்படிங்கிறாங்க. குழந்தைய ஏன் அப்படின்னா நீங்கள் குழந்தைய ஸ்ட்ரெஸ் பண்ணுறீங்க, அதனால குழந்தை உங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணுது. எதை செஞ்சாலும் மகிழ்ச்சிக்காக செஞ்சோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் படிக்கிறப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, மகிழ்ச்சிக்காக தான் படிச்சீங்க. ஒன்றை இழந்து ஒன்று வராது. பீயிங் அண்ட் பிகமிங். பீயிங் அதுதான் இது, உயிரோடு இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. பிகமிங் அதுதான் படிக்கிறது, வேலை பார்க்கறது, கார் வாங்குறது, வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, எஸ்டாப்ளிஷ் ஆகிறது. ஸோ பீயிங் அண்ட் பிகமிங் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, சிரிப்பு கிடையாது, அன்பு கிடையாது, எங்கே பார்த்தாலும் சீட்டிங், எங்கே பார்த்தாலும் சும்மா வெறுப்பு காட்டிக்கிட்டு, யாரை பார்த்தாலும் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு, யார் யார் கூடயும் பழகிறதில்ல, யாரையும் நம்ப முடியல, யார் வேணாலும் எப்போ வேணாலும் எது வேணாலும் செஞ்சிருவாங்களாட்டு இருக்குது, வீண் பழி போட்டுருவாங்களாட்டு இருக்குது, கூட இருந்தே குழி பறிச்சிருவாங்களாட்டு இருக்குது, ஏமாற்றி குத்தி கொலை பண்ணி வீசிடுவாங்களாட்டு இருக்குது. இன்னைக்கு அப்படி தான் இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது. அன்பும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை. அப்புறம் எப்படி நீண்ட காலம் உயிர் வாழ முடியும்? நீண்ட காலம் உயிர் வாழவே முடியாது. அப்படியே வாழ்ந்தாலும் நரகத்தில் வாழ்ந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். மாத்திரைகளின் உதவியோடு அப்படியே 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 சமாளிச்சுட்டே உட்காந்துருக்கணும். ஸோ அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் நீண்ட காலம் உயிர் வாழ்வதற்கு. உணவில் எடுத்துக்கிட்டால் பழங்கள், காய்கறிகள் சாப்பிட்றது, பேலன்ஸ்டு டயட் சாப்பிட்றது, நம்ம நீண்ட காலம் உயிர் வாழ உதவியாக இருக்குது. அப்புறம் எக்ஸசைஸில் எடுத்துக்கிட்டால் ஒரு நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், படுத்துட்டோ உட்காந்துட்டோ செய்கிற மூச்சு பயிற்சி, முகத்துக்கான பயிற்சி, உடம்புக்கான சின்ன சின்ன பயிற்சிகள், இதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை தவிர ஒரு நைட்டு 9-10 மணிக்கு தூங்கி காலையில் 6-7 மணிக்கு எந்திரிக்கிறது, ரெஸ்ட் கொடுக்கறது. ரெஸ்ட் வந்து ஒர்க்கை விட நல்லதாக இருக்குது. ரெஸ்ட்டு கெட்டதுன்னு நினச்சிக்காதீங்க, ரெஸ்ட்டு தான் நல்லதாக இருக்குது. மனதுக்கும் உடம்புக்கும் ரெஸ்ட் கொடுக்கறது நல்லதாக இருக்குது. இது மாதிரிலாம் ஃபாலோ பண்ணி நீண்ட காலம் வாழுங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீயாக நீண்ட காலம் வாழ்றது எப்படின்னு கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.